மாண்புமிகு அமைச்சர் திரு மாசு அவர்களே, இந்த விழாவிற்கு எங்கள் குடும்ப உறுப்பினர் வந்திருக்கக்கூடிய தென் சென்னை மாவட்ட எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே, இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய எம்எல்ஏ திரு ஜே பிரபாகரன் அவர்களே, திரு கருணாநிதி அவர்களே மற்றும் சிம்ஸ் மருத்துவமனையின் அனைத்து ஊழியர்களே மற்றும் டாக்டர்களே, இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய என் பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் சிம்ஸ் ஆரம்பிக்கும் போது இது ஒரு மகத்தான சேவை, மக்களுக்கு எளிதிலே கிடைக்க வேண்டும் என்ற மனதில் தோன்றியதால் இதை எந்தெந்த வகையில் சாத்தியமோ அந்தந்த வகையில் மக்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மையான விஷயம். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு டாக்டரும் ஒரு முத்து வைரம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ப்ரிஷியஸ் டாக்டர்ஸ். இவங்கள்ட்ட கன்சல்டேஷன் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கி நம்ம சிம்ஸ் ஆரம்பித்து சிறப்பாக பயன்பெற்று மக்களுக்கு சேவையாற்றிட்டு வருது. மாசு அவர்கள் சொன்னார், மினிஸ்டர் அவர்கள் சொன்னார்கள், இங்கே 25% ஃபாரின் பேஷண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்கன்னு. அதுலேயும் நம்ம சிம்ஸ் மருத்துவமனைக்கு அதிகம் வந்துட்டுருக்காங்க. நீங்கள் நேம் the country, எல்லா கண்ட்ரிலேருந்து இங்கே வந்துட்டுருக்காங்க. அது பெரிய ஒரு சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம். வர்றது மட்டும் இல்லை, அவங்க திருப்தியாக போகிறாங்க. இன்றைக்கி சில கண்ட்ரியில் சிம்ஸுக்கு ஃபேன் கிளப்பே இருக்குது. அவங்க போனால் நான் சிம்ஸுக்கு தான் போவேன்ற மாதிரி அந்த ஒரு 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 ஸ்ட்ராங்கான இமேஜை பதிவு பண்ணியிருக்கிற டாக்டர்ஸ்க்கு முதல்ல என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நர்சிங் கேர் ஆகட்டும், எக்ஸலண்ட் நர்சிங் கேர், எல்லாருமே சேர்ந்து டீம் எஃபர்ட் அந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். என்னுடைய கனவு என்னென்னா, மருத்துவம் என்பது எல்லாருக்கும் கிடைக்கணும். அது ஒரு காரணமாக சொல்லி யாருக்கும் கிடைக்காம போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கும் நாங்கள். அப்போது இன்றைக்கி வெளிநாட்டில் நிறைய பேர் தங்கியிருக்காங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் இங்கே வீட்டில் இருக்காங்க, ஃப்ளாட்ஸில் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒவ்வொரு வாட்டி நம்ம மருத்துவமனைக்கு வரணும்னா ஒரு டாக்ஸி எடுத்துகிட்டு வரணும், கூட துணைக்கு ஆள் வேணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துகிட்ருக்கு. நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, நீங்கள் வீட்டிலே இருங்க, எனி திங் சர்ஜரி இல்லை ஏதாவது முடியாத மட்டும் தேவையான போது மட்டும் மருத்துவமனைக்கு வந்தால் போதும். மீதி எல்லா வைத்தியத்தையும் உங்களுக்கு வீட்டிலேயே இது வச்சு உங்களை யார் துணையும் வேண்டாம், நாங்களே உங்களுக்கு துணையாக வரோம், உங்கள் வீட்டிலேயே வச்சு ட்ரீட் பண்ணலாங்கிறது தான் எங்களுடைய கான்செப்ட்டு. அது ஆரம்பித்து கிட்டத்தட்ட அவர் சொன்ன மாதிரி 22 ஆரம்பித்தோம். இன்றைக்கி 1 லட்சம் டேட்டாவை தாண்டி இருக்குது. அவ்வளோ பேருக்கு நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்கெல்லாம் ஹாப்பி பேஷண்ட்ஸாகவும் கஸ்டமர்ஸாகவும் சிம்ஸுக்கு இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இந்த பெரிய வண்டி எதுக்குன்னா, சில ஃப்ளாட்ஸில் வந்து இப்போ இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றனால கம்பெனிங்களுக்கு போகணுன்னா அவங்களுக்கு வித்தவுட் டிஸ்டர்பிங் தேர் ரொட்டீன் அந்த இடத்துக்கு இது போகிறாங்கன்னா அவங்களுடைய எந்த வேலையும் பாதிப்பு இல்லாமல் நம்மளுடைய அனைத்து மருத்துவத்தையும் இதை வந்து செயல்படலாம். இதை தொடர்ந்து இன்னும் பல வாகனங்கள் வர இருக்கிறது, பல மருத்துவர்கள். அதே மாதிரி தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் டாக்டர்ஸ் இருக்காங்க, மருத்துவ கல்லூரிகள் இருக்குது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலை இவங்களுக்கெல்லாம் பிற்கால காலத்தில் வேலை கொடுத்தாகணும். அந்த வேலையை வந்து நம்ம சிறப்பாக கொடுக்கணும். மருத்துவம் என்பது சிறந்த தமிழ்நாடு வந்து சிறந்து விளங்கணுன்ற நோக்கத்தோடும் மக்களுக்கு நல்ல சேவை போகணுன்ற எண்ணத்தோடும் நாங்கள் தொடங்கியிருக்கோம். இதுக்கு உங்களுடைய பத்திரிகையாளருடைய ஒத்துழைப்பும் மக்களுடைய ஒத்துழைப்பும் என்றும் இருக்குது. இங்கே எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எம்எல்ஏ அவர்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.